விளையாட விளையாடா பெரிய விளையாட வாடா. குனிஞ்சிட்டு குனிஞ்சிட்டு போயோ. சரியான மீன் அன்னைக்கு ஒரு பூட்டி. போடியா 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 மச்சான் மச்சான் போடு மச்சான் ஓடியா. குனிஞ்ச போயா, பொறுமையா போயா. ஓடியா காவடி விட்டாதே. விளையாட விளையாடா பெரிய விளையாட வாடா. விளையாட சீக்கிரம் ஓடியா போயிடுறா. இப்படி இப்படி அமுக்கி அமுக்கி அமுக்க விட்டுறது விட்டுறது ஓடிச்சே பத்தியா. அவன்கிட்ட விளையாடா. நான் பிடிச்ச மச்சான். நான் விளையாட சுத்திட்டு போயா.
ம் அரை கிலோ தான்
அரை கிலோ இருக்குண்ட வராளி. இதுல போய் எப்படியே விரல மாட்டேங்குது.
விரால் குட்டியாமலாம் வந்து விரால் மாட்டிருக்கு.
இப்படி எப்படி எப்படி எப்படியே போடியா. நல்லா இடையா
இருக்கும்.
கொட்டியா ஒரு அரை கிலோக்கு மேலே பாரு. டே எப்படா அதில் இன்னும் எவ்வளோ வராலும் மச்சான் இருக்கும் அதில். சரியான வராள்டா அண்ணா அது. இங்கே பாரு அப்புறம் வரால வர அரை கிலோ வராள்டா.
புடி புடி புடி
முறையான வராள்டா அது.
வறுக்கலாம் போடு.
இங்கே வர்றா.
செத்துருண்டா அது.
சாவா சாவா
விரால தனியாக போடணும்டா.
ஆ தண்ணியில் போட்டு போடணுமா?
ஆ
ஆட்டு அவ்வளோ வராள்.
தனியாக போடணுண்டாங்கிறான்.
கென்ன கொஞ்சம் எப்படி? ஐயோ ஆனால் நின்று இருக்குன்னா பார்க்கலையா அந்த மீனை? அப்போ நான் வலை உழுவாத போது இவ்வளோ மீன்னா வலை நல்லா உழுந்தா போடியா.
நல்லா போடுமே தண்ணி.
அவ்வளோதையா மாட்டிச்ச மீன் வாயா. முறையான மீன்யா. ஐயோ நீ தான் வலை விசுற ஆள். அருமையான மீன் அன்னைக்கு. இல்லையா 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 சாடா மீன் இன்னைக்கு வலையில தான் இருக்குவா. வாயா வராளா? முரட்டு மீன் கண்டே சிலேப்பியா
சும்மா இருக்கும்போதெல்லாம் இருக்காது.
போடியா. அவ்வளோதாயா. அவன் தான் மீன் தாயா. அதாயா விராலு தாயா வாயா.
விரால் தான் வாயில வருது.
விராலு தான். அப்போ எம்மா விராலு மேஞ்சா அப்புறம் விராலு தான் வாயில வரும்.
விரால் தான் வாயில வருது.
மழையில தண்ணி அடிச்சுக்கிட்டு
அந்த பக்கம் மீன் ஏறல, இங்கே தான் ஏறினிக்குது.
செம்ம மீன்.
இங்கதான் ஏறும் ஏறும், அந்த சைடு ஏறும். நான் தான் கொக்கு பக்கா போட்டுருக்கணும். அப்புறம் வலையை தூக்கி மரத்தில் போட்டாங்கன்னா ஐயோ போகணும் அந்த சைடு. ப்ரோ வீடியோ எடுத்து போடாத மச்சான். அனாதில் ஒருத்தன் வலையை போட்டு பூரா இருக்கான்.
ஆ அள்ளி
தர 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 இழுக்கிறான் மச்சான். ஒரு கெண்டை குஞ்சு கூட வரல. என்ன வேகமாக எடுத்தாங்க அந்த மனுஷன்.
அள்ளி அள்ளி மீன் அடிக்கிறியா? தூக்கியா தூக்கியா வராலியா? இங்க வரியா? பெரிய வராலியா? என்ன ஒரே ஒரு மீனா? என்ன மீன் காட்டு?
மாட்டு
ஏ சிலேபி மாட்டிருக்கேன் ஒண்ணே ஒண்ணு. கீழே ஒன்று கீழே ஒன்று கீழே ஒன்று. எங்க கிடக்கு?
எடியா எடியா
இதானே இருக்கு பத்தியா மீன்? இந்தா பையட் பையட்டு. வயலில் எவ்வளோ மீன் இருக்கு? டே குறவெல்லாம் இருக்கடா வயல. நான் வைக்கிறதாப்பா எல்லாம். பா நான் வைக்க நூற்றம்பது ரூபாயா?
கிலோ நூற்றம்பது ரூபா.
வளெல்லாம் அர்த்தம் சொல்ல தெரியுமில.